இது கண்டிப்பா நிறைய பேர் இதை எதிர்கொண்டிருப்போம். நம்மில் ஒரு சாதாரணமா இறைவனை வழிபடும் பொழுதே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய காலகட்டங்கள்ல அது ஏதோ விரும்பத்தகாத ஒரு செயல் போன்று நினைத்துக் கொள்கிறார்கள். கோவிலுக்கு போறியா, சாமி கும்பிடுறியா, என்ன சொல்ற அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது பிற நாட்டின் மீது ஒரு பாசம் இருக்கலாம், அன்பு இருக்கலாம், அவர்களுடைய கலாச்சாரத்திலே ஒரு ஈடுபாடு இருக்கலாம். ஆனா நம்ம பிறந்த நாட்டோட கலாச்சாரத்தை அழித்து மேற்கத்திய கலாச்சாரத்தை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா அவங்க மேற்கத்திய கலாச்சாரத்தில் இருப்பவர்கள் எல்லாம் நம்மை தேடி வருகிறார்கள். நம் கலாச்சாரத்தை ரொம்பவே உயர்வாக அந்த இறை தேடல் அப்படிங்கிறது இந்த பாரத பூமிக்கே உண்டான உன்னத சேவை அப்படின்னே சொல்லலாம். இங்க பிறக்கின்ற எல்லா மக்களுக்கும் அந்த சேவையை இந்த பாரதமானது வழங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நாட்டிலே நாம் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கும் போது இறை சேவை செய்யும் பொழுது கண்டிப்பா இறைவன் துணை இருப்பார். நாம் அந்த இறை சேவையை செய்யும் போது பலரின் பேச்சுகளுக்கும் ஏச்சுகளுக்கும் அந்த ஒரு பொருளாக கூடும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சாதாரணமா நம்ம மனசுல தோணுது சிவபெருமான் வந்துட்டு வழிகாட்டுறார், இதை வந்துட்டு செயல்படுத்து அப்படின்னு ஒரு உத்தரவு நமக்கு கிடைக்குது அப்படிங்கும் போது முத முதல்ல உத்தரவு எப்படி வருது? நமக்கு நெற்றியில விபூதியை பூசுறது மூலமா ஒரு சின்ன கீற்று, அப்புறம் நெத்தி நிறைய ஒரு கோடு, அப்புறம் நெத்தி நிறைய 3 கோடு, அதுக்கப்புறம் நெத்தி முழுவதும் திருநீர். அதே போல ருத்ராட்சம் ஒரு மாலையாக மீண்டும் கழுத்தில் எரிகிறது. இதெல்லாம் படிப்படியா ஒவ்வொரு படிநிலையா தாண்டி தாண்டி நம்ம வர்றோம். இதையெல்லாம் தாண்டி வரும் பொழுதே பல சோதனைகள், பல ஏச்சு பேச்சுகளுக்கு ஆளாகி தான் நாம் வருகின்றோம். இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஏன்னா இது எல்லா நிலையிலும் நாம் பக்குவப்பட்டால்தான் அடுத்த நிலைக்கு போக முடியும். எடுத்ததுமே சின்ன குழந்தைகள்லேருந்து உங்களுக்கு பழக்கப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனை இருக்காது. அந்த கேலி கிண்டலை நம்ம பெருசா எடுத்துக்கொள்ள மாட்டோம். ரொம்ப குழந்தையிலிருந்தே நெற்றி நிறைய விபூதி பூசி பழகின்றோம் என்றார். இல்லவே இல்லை, நம்ம வழக்கத்தில் இல்லை, சின்னதாக திருநீர் தான் பூசிக்கிட்டு இருந்திருக்கோம். திடீர்னு நம்மளுக்குள்ள இறைவன் ஆட்கொள்கிறார் அப்படிங்கும் போது சில உண்மைகள் தெரிய வருகிறது அப்படிங்கும் போது நெத்தி நிறைய விபூதியை பூசணும்னு ஆசை வரும். அந்த நெத்தி நிறைய விபூதியை பூசுனதுமே நமக்கே ஒரு சில காலகட்டங்களில் பூசிய உடனே வந்துட்டு பிறர் என்ன நினைப்பார்களோ, அதாவது ஒரு வேகத்தில் ஒரு உணர்ச்சி பிழம்புல வந்து நம்ம நெத்தி நிறைய விபூதியை பூசிடுவோம். ஒரு பொதுவெளிக்கு போகும் பொழுது பிறர் என்ன நினைப்பார்களோ என்ற எண்ணம் அங்கு வருகிறது அப்படின்னா நம்ம இன்னும் பக்குவப்படலை அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பா நினைப்பார்கள், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. நினைப்பது மட்டுமல்லாமல் அதை வார்த்தைகளாகவும் ஒரு கணைகளாக மாற்றி தொடுப்பார்கள், அதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அந்த கணைகளை எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி அப்படிங்கிறது எப்ப வரும் அப்படின்னா, இது எனக்காக நான் பண்ணவில்லை, இது நெற்றியில விபூதி அணிந்தது எனக்காக பண்ணவில்லை, இறைவனிட்ட கட்டளையை நான் உணர்ந்து கொண்டேன், அதற்காக இந்த உலகத்தின் முடிவு என்ன என்பதை உணர்ந்து கொண்டதன் காரணமாக இந்த மனித வாழ்க்கையின் முடிவு எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டதன் காரணமாக, இந்த பிரபஞ்ச தோற்றத்தை போல அது ஒடுக்கமாகும் போது எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டதன் காரணமாக வைத்த விபூதி இது அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டா யார் பேசுறதையும் நம்ம பெருசா கேட்டுக்கொள்ள மாட்டோம். அதே போல ஒரு சிவ காரியங்களில் ஈடுபடுகிறார்கள், அடியார்களுக்கு தொண்டு செய்கிறார்கள், சிவ ஆலயங்களுக்கு தொண்டு செய்கிறார்கள், இன்னும் சொல்லப்போனா இறைவனுக்கு தொண்டு செய்கிறார்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பா பலவிதமான பேச்சுகள் அங்கு இருக்கத்தான் செய்யும். ஒருவர் இறைவன் கொடுத்த பொருள்களிலே ஒரு பொருளை ஒரு சேவையாக செய்கின்றார் என்றால் அவருக்கு வருகின்ற முதல் பேச்சு இதை எப்படி சம்பாதித்தானோ தெரியல அப்படிங்கிற அந்த வார்த்தை. அதை பெருசாவே எப்பவுமே எடுத்துக்க கூடாது. அதை எப்பவுமே பெருசா எடுத்துக்க கூடாது. ஏன்னா ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற அந்த வைராக்கியம் உடையவர்கள் பிறரின் பேச்சுகளை ஒரு பொருட்டாகவே காதில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம எந்த நிலையில உயரணும்னு நினைக்கிறோம்? சிவ சிந்தனையில் உயர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அதே போல சிவனை உணர வேண்டும் என்று நினைக்கின்றோம். சிவனை உணர வேண்டும் என்பது சாதாரண விஷயமா? யோசிச்சு பாருங்க. சிவனை உணர வேண்டும் என்பது சாதாரண விஷயமா? அல்லது சிவ சேவை செய்ய வேண்டும் என்பது சாதாரண விஷயமா? யார் நினைத்தாலும் செய்ய முடியாத அந்த சேவை சிவபெருமான் நினைத்தால்தான் சிவ சேவையை உங்களால் செய்ய முடியும். சிவன் அடியார்களுக்கு கூட சிவனருள் இருந்தால்தான் நீங்கள் சேவையை செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெரும் இடத்தை நோக்கி நகரக்கூடியவர்களுக்கு அற்பமான சில பேச்சுகளும் ஏச்சுகளும் காதில் விழக்கூடாது. அப்படியே காதில் விழுந்தாலும் அதை ஒரு பொருட்டாக அவர்கள் எடுத்துக்கொள்வதும் இல்லை, அதை எடுத்துக்கொள்ளவும் கூடாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்முடைய இலக்கு பெரிதானது. இலக்கு அப்படின்னா நம்ம ஒன்றும் ஒரு விளையாட்டுல விளையாண்டு சாதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இலக்கு இல்லை. இந்த மனித குலம் எதற்காக தோன்றியதோ அதை நாம் உணர்ந்து கொண்டோம். மனித குலம் எதற்காக தோன்றியது என்ற உண்மையை தெரிந்து கொண்டோம். அந்த உண்மையை நோக்கி பயணிக்கின்றோம். அதுவே பெரிய இலக்கு தான். அதுவே பெரிய இலக்கு தான். ஏன்னா அந்த இலக்கு தெரியாம தான் இன்னைக்கும் பல பேர் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். என்னமோ வாழ்க்கையில இருப்பது அல்லது நாம் பார்ப்பது, நாம் அனுபவிப்பது எல்லாம் உண்மை என்று அதிலே சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கையிலே நமக்கு இறைவனின் கருணையின் காரணமாக நமக்கு அந்த உண்மையான புலப்பட்டிருக்கிறது. இந்த மானுட பிறப்பினுடைய நோக்கம் அப்படிங்கிறது இறைவனை உணர்தல், தன்னுள் இருக்கின்ற அந்த இறைவனை உணர்தல் அப்படிங்கிற விஷயம், அதன் பின் இறைவனுடன் இரண்டர கலத்தல் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அப்பட்டமா தெரிந்து கொண்டதன் காரணமாக ஏதேனும் ஒரு வழியிலே இறைவனை உணர்ந்து விட முடியாதா அப்படிங்கிறத நோக்கி நாம் பயணிக்க ஆரம்பித்து விட்டோம் என்றாலே பல ஏச்சுகளையும் பேச்சுகளையும் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அது பெரும் சோதனைகளாக கூட சில நேரத்திலே இருக்கும். ஆனால் பெரிய பெரிய இலக்குகளை நோக்கி நகரக்கூடியவர்கள் சிறியவர்கள், அதாவது அதனை பற்றி அறியாதவர்கள் பேசுகின்ற பேச்சிற்கு காது கொடுக்க மாட்டார்கள்.
அதிலே காது கொடுத்து வீணாக வாதம் செய்து அவர்களோட நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள். அவர்களோட நேரத்தை வீணடிப்பதன் பொருட்டு அந்த நேரத்தை வீணடிப்பதனால் உங்களுக்கு என்ன விளைந்து விட போகிறது அப்படிங்கிறத மட்டும் எப்பவும் தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தங்க நாத்திகம் பேசுகிறாங்க, ஒருத்தங்க இல்லைன்னு பேசுகிறாங்க, ஒருத்தங்க போடா பித்தான்னு பேசுகிறாங்க, சித்தான்னு என்னமோ பேசிட்டு போகிறாங்க, என்னமோ பேசிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருந்தா ஒருத்தருக்கு விளக்கம் கொடுக்கலாம், 10 பேத்துக்கு விளக்கம் கொடுக்கலாம், 100 பேத்துக்கு கொடுக்கலாம், 1000 பேத்துக்கு கொடுக்கலாம், லட்சம் பேர் பேசுகிறாங்க, கோடி பேர் பேசுகிறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தா உங்கள் இலக்கு அப்படிங்கிறது என்ன ஆகும்? உண்மையாகவே இறைவனை உணர வேண்டும், அவருடன் இரண்டர கலக்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணம் எண்ணத்திற்கு ஆகும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க.